தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் கரூருக்கு பனிரெண்டு புள்ளி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி எட்டு பேருந்துகள் நிறுத்தக்கூடிய வகையில் எண்பத்தி ரெண்டு கடைகள் அமைத்து, குறிப்பாக அறுபத்தி நான்கு கழிப்பிடங்களும் இந்த பேருந்து நிலையத்தில் அமையக்கூடிய வகையில் மிக பிரம்மாண்டமாக பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு பேருந்து நிலையத்திற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார்கள். இடையில் சில அரசியல் இயக்கங்கள் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படக்கூடிய சிலர் நீதிமன்றத்திற்கு சென்று இதை தடையாணை பெற்று இந்த பணிகளை நிறுத்தினார்கள். தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து அரசினுடைய வாதங்களை நீதிமன்றத்தில் எடுத்து வைத்து நீதிமன்றத்தின் மூலம் வெற்றி பெற்று நல்லதொரு தீர்ப்பை மாண்பு நீதியரசர் அவர்கள் வழங்கினார்கள். நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டு இப்பொழுது எண்பது விழுக்காடு பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் முழுவதுமாக இந்த பணிகள் முடிக்கப்பட்டு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கரூர் புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க இருக்கிறார். செல்லக்கூடிய நகர பேருந்துகள், அதே போல வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரே நேரத்தில் அறுபத்தி எட்டு பேருந்துகள் நிறுத்த முடியும். அதற்கான இடவசதிகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு. நீங்க பார்த்தீங்க, இப்ப நேரில் எங்களோட நான் மாவட்ட ஆட்சியர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, எந்த அளவுக்கு வந்து சுற்றியும் வந்து சாலைகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றன, பொதுமக்கள் எந்த அளவுக்கு எளிதில் வந்து செல்லக்கூடிய அளவிற்கு இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் விரைவில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் இந்த புதிய பேருந்து நிலையம் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கின்றார்கள். கரூருக்கு.